ஒரே செடியில் எத்தனை சூரியகாந்தி! இதுதான் பலகலை சூரியகாந்தின்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், இதுதான் முக்கியமான பூ, முதன்மை பூ. அந்த மேலே வந்திருக்கு. இது நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு, காய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் ஒன்று, ரெண்டு, இதில் கூட ஒரு கட்டாயிருக்கு. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழாவது வந்துட்டுருக்கு. எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. ஸோ ஒரு இதில் ஒரு பன்னெண்டு சூரியகாந்தி பூக்கள் இருக்கிற அளவுக்கு கொத்து கொத்தாக பூக்குது. இதில் பாருங்கள், இன்னும் நெல் நிறைய எண்ணிக்கை அதிகம். இதில் இதுதான் முதன்மை பூ. அதுக்கப்புறம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, நிறைய பூக்கள். ஆற்றுல போய் பார்க்கலாம். இதில் இதுதான் முதன்மை பூ. அது மட்டும் பெருசாக இருக்குது பாருங்கள், பூத்து வாடிடுச்சு. அது ஒன்று, இது ரெண்டு, இது இப்போ தான் பாதி வந்துட்டுருக்கு. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, இன்னும் வருது ஒன்பது. ஒரு ஒரே ஒரு சூரியகாந்தி செடியில் நமக்கு நிறைய பூக்கள் வர்ற மாதிரியான ஒரு ரகம். இதில் இப்போ தான் ஒன்று வந்திருக்கு. இதுலேயும் இப்போ தான் ஒன்று இருக்குது. இன்னும் நிறைய கிளைகள் வரணும் இதில். ஆல்மோஸ்ட் நம்ம நாலு மாதத்துக்கு முன்னாடி போட்டதில் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி அதிக நாள் இருக்கக்கூடிய பயிர்கள் மட்டும் இருக்குது. திருநீற்று பச்சிலை, வாழை, மரத்துவரை, துளசி, கிளரிசெடியா, இந்த மாதிரியான பயிர்கள் மட்டும் இருக்குது. மற்றபடி உள்ளே இருந்த எல்லாத்தையுமே நம்ம வேரோட பிடுங்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து மக்காச்சோளம். நம்ம வேர் உள்ளேயே அந்த பூமிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி விட்டுட்டு அதனுடைய தண்டு கிளைகள் மட்டும் மேலே இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணி வெளியில் போட்டிருக்கோம். இது நம்ம மாயன் கீரை. எல்லாமே சிறப்பாக இருக்குது. இப்போ இன்றைக்கி காலையில் நிறைய கீரைகள், தண்டு கீரை இருந்தது, அதெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். அது எல்லாமே விதைக்காக விட்டிருந்தது. அதனால் நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி கீழே வேர் பகுதியை அப்படியே விட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய பாகத்தை மட்டும் வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். விதைகள் எடுத்துகிட்டு திரும்ப அதை கொண்டு வந்து இங்கேயே மூடாக்கா இட்டுருவோம். இன்னும் நமக்கு இருக்கிறது கத்திரி கொஞ்சம் ஈல்டு கொடுத்துட்ருக்கு. மற்றபடி இதை ஆடிப்பட்டத்துக்கு இந்த இடத்த எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற திட்டமிடல் தான் இப்போ போயிட்டுருக்கு. நல்லா இந்த மரத்துவரை நல்லா வந்திருக்கு. இது கூட எடுத்து வைக்கணும். போரூ போலூர் தக்காளி, வரித்தக்காளி நிறைய விதைகள் சேமிச்சிருக்கோம். கொஞ்சம் மரங்கள், பெரினியல் பிளான்ட்னு சொல்லக்கூடிய சில மரங்களை வளர்த்து எடுத்திருக்கோம். நிறைய மல்ச் பண்ணியிருக்கோம். முதல் வைக்கோல் வச்சு மல்ச் பண்ணோம். அப்புறம் ஆலை இலையை வச்சு முழுமையாக மல்ச் பண்ணோம். இப்போது வாழை மட்டைகளை வச்சு மல்ச் பண்ணியிருக்கோம். உள்ளேருந்து எடுக்கிற எல்லாத்தையுமே திரும்ப உள்ளேயே போட்டிருக்கோம். உதாரணமாக நம்ம உளுந்து ஹார்வெஸ்ட் பண்ணோம். உளுந்து தட்டி எடுத்ததுக்கப்புறம் அதை கூட நம்ம இங்கேயே மூடாக்காக பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இங்கே மண் வெளியில் தெரியக்கூடாது அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஆஹா, இதுக்குள்ளே கூட ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு போல். Wow, super.
ஒரு இது எனக்கு தெரிஞ்சு தையல் சிட்டாக இருக்கணும். நான் இப்போ தான் கவனிக்கிறேன். கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரித்து கிளம்பிட்டாங்க. ம் முதல் கிராப் மண்ணை வளப்படுத்துறதுக்காகவே செஞ்சது, அது சிறப்பாக நடந்திருக்கு. ஆடிப்பட்டத்தில் செய்கிறது இன்னும் கொஞ்சம் ஈல்டு தர்ற மாதிரி கொண்டு வரணும். அடுத்தடுத்து வரக்கூடியது கமர்ஷியலி நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ மண் வளம் மேம்பாடு தான் நம்மளுடைய முக்கிய நோக்கம். அது நிறைவேறியிருக்கு. நன்றி. பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.